Hello friends, பொதுவாக கோடைக்காலம் வந்துட்டாலே வெள்ளரிக்காய் சீசன் களை கட்ட ஆரம்பிச்சிடும். அதிக நீர்ச்சத்து உள்ள வெள்ளரிக்காயை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. வெள்ளரிக்காயை தவறாமல் சாப்பிட்டு வந்தால் அதிலிருந்து ஏராள ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். அந்த வகையில் டெய்லி ஒரு வெள்ளரிக்காயை தினமும் சாப்பிட்டு வந்தால் நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், அதனால் நமக்கு கிடைக்கிற ஆரோக்கிய நன்மைகளும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நச்சுக்களை நீக்க, நம்ம உடம்புல சேர்ந்திருக்க நச்சுத்தன்மையுள்ள அழுக்குகளை போக்க மிகப்பெரிய வேலையை நம்ம எதுவும் செய்ய போறதில்ல. ஒரு மாதம் தொடர்ந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்டு வந்தாலே போதும். இந்த வெள்ளரிக்காயில உடலை சுத்தம் செய்யக்கூடிய தன்மை அதிக அளவுல இருக்கு. முக்கியமா சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெள்ளரிக்காய்க்கு உண்டு. மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு காலையில எழுந்திருச்சதும் மலச்சிக்கல் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். மன அழுத்தம், நீரிழப்பு மற்றும் மோசமான உணவு போன்ற பல விஷயங்கள் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக இருக்கும். டெய்லி வெள்ளரிக்காய் சாப்பிட்டு வந்தால் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை குணமாகும். ஏன்னா அதுல நிறைய நீர்ச்சத்து இருக்கு. இது மலத்தை மென்மையாக்கவும் ஈஸியா வெளியேற்றவும் உதவுது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடிய தன்மை வெள்ளரிக்காய்க்கு இருக்கு. தொடர்ந்து ஒரு வாரம் இந்த வெள்ளரிக்காயை சாப்பிட்டு வந்தால் உங்க எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சு கிருமிகள் மூலம் வரக்கூடிய நோய் தொற்றுக்கள் அழிக்கும் சக்தி இந்த வெள்ளரிக்காய்க்கு உண்டு. எடை குறைய, காரணமே இல்லாம உடல் எடை கூடி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை தேடி தருது இந்த வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காயில கம்மியான அளவுல கலோரிகள் இருக்கிறதுனால உடல் எடை கூடுதல் இருந்து உங்களை காக்கும். கம்மி பண்ணணும்னு முயற்சி பண்றவங்க தொடர்ந்து வெள்ளரிக்காயை சாப்பிட்டு வர உடல் எடை நிச்சயமா குறையும். இதய பாதுகாப்பிற்கு வெள்ளரிக்காயில உள்ள பொட்டாசியம் அதிக ஆற்றல் கொண்டது. இந்த வெள்ளரிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நம்ம இதயத்துக்கு வரக்கூடிய மாரடைப்பு, இதய நோய்கள், இரத்த உறைதல் போன்றவை தடுக்கப்படுது. மேலும் நம் உடம்புல உள்ள இரத்த அழுத்தமும் சீரான அளவுல இருக்கு. வெள்ளரிக்காய் ஒன்றே போதும். வெண்மையான சருமம், நம்ம சருமத்தோட அழகை இரட்டிப்பாக்க தினமும் சாப்பிட்டு வந்தாலே போதும். இந்த வெள்ளரிக்காயில உள்ள விட்டமின் சி, காஃபிக் அமிலம் போன்றவை சருமத்தை பொலிவா மாற்ற உதவுது. மேலும் முகத்துல ஏற்படக்கூடிய முக வறட்சியை போக்கி எப்போதுமே முகம் ஈரப்பதமா இருக்க இது உதவி செய்யுது. கண்களுக்கு உதவும். அதிக நேரம் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி வேலை பார்க்குறவங்க வெள்ளரிக்காய் அதிகம் சாப்பிடுவது நல்லது. வெள்ளரிக்காயை சாப்பிட்டு வந்தாலோ இல்லை கண்களின் மேல் ஒரு துண்டு வெள்ளரிக்காயை வைத்து பயன்படுத்தினாலோ கண்களில் வரக்கூடிய வீக்கம், அழுத்தம் ஆகியவை குறையும். ஹேங் ஓவரை சரி செய்ய, அளவுக்கு அதிகமாக ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு தலைக்கால் புரியாமல் இருக்கிறவங்களுக்கு வெள்ளரிக்காய் ஒரு சிறந்த மருந்து. அதாவது ஹேங் ஓவரை சரி செய்ய வெள்ளரிக்காயை சாப்பிட்டாலே போதுங்க. இந்த தலைவலி மற்றும் ஒரு மாதிரி கிளாராக இருக்கிற பிரச்சனைகள் இருந்து நம்ம விடுபடலாம். சர்க்கரை அளவு, ரத்தத்தில் இருக்கிற அதிகப்படியான சர்க்கரையை குறைக்க முடியாம அதிக பேர் திணறாங்க.
வெள்ளரிக்காய் தினமும் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை அளவு குறைய அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பயனுள்ள ஹெல்த் பியூட்டி டிப்ஸ் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.